Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நாட்டிலேயே முதல் முறையாக குமரி கடலில் கண்ணாடி பாலம் திறப்பு. திருவள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா பொதுக்கூட்டம். வள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள கண்ணாடி பாலம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையே கண்ணாடி இழை பாலம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி திறந்து வைத்தார். இந்தியாவிலேயே கடலுக்கு நடுவே திறக்கப்பட்ட முதல் கண்ணாடி இழை பாலம் இதுவாகும். இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிட்ட செய்தி குறிப்பில், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்றைய முன்தினம் டிசம்பர் 30ஆம் தேதியன்று கன்னியாகுமரியில் முக்கடல் சூழும் குமரிமுனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவில் 37 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் கண்ணாடி இலை பாலத்தை திறந்து வைத்தார். மேலும் திருக்குறள் நெறி பரப்பும் 22 தகைமையாளர்களுக்கு சிறப்பு பரிசு தொகையாக தலா 25,000 ரூபாய்க்கான காசோலை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். திருக்குறள் என்னும் அறிவு திருவிளக்கை திகட்டும் பரப்புகின்ற பணியை தன்னுடைய ஒப்பற்ற கடமையாக கருதி செயல்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குறளோவியம் தீட்டினார். குறளுக்கு விளக்குரை தந்தார். சென்னையில் வள்ளுவர் கோட்டம் அமைத்தார். அரசு அலுவலகங்களிலும் பேருந்துகளிலும் குறளை எழுத வைத்து குறளை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்தார். கடல் அலைகள் தாளாட்டும் குமரிக்கடல் நடுவே ஐயன் திருவள்ளுவருக்கு 2000ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் 133 அடியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சிலை அமைத்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கன்னியாகுமரியில் நிறுவப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா காண்பதையொட்டி கடந்த டிசம்பர் 30ஆம் தேதியிலிருந்து வருகிற ஜனவரி 1ஆம் தேதி வரை தமிழ்நாடு அரசின் சார்பில் பெருவிழா கொண்டாடப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 12/11/2024 அன்று அறிவித்திருந்தார்.
அந்த அறிவிப்பிற்கிணங்க தமிழ்நாடு அரசின் சார்பில் முக்கடல் சூழும் குமரிமுனையில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நேற்றைய முன்தினம் 30/12/2024 முதல் இன்று 1/1/2025 வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. இவ்விழாவில் நேற்றைய முன்தினமாகிய 30/12/2024 ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் கண்ணாடி இலைப்பாலம் திறப்பு விழா, திருக்குறள் நெறி பரப்பும் 22 தமையாளர்களுக்கு சிறப்பு பரிசு தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்குதல், சொல்வேந்தர் திரு சுகி சிவம் அவர்கள் தலைமையில் திருக்குறளால் அதிக நன்மை தனி மனிதருக்கே சமுதாயத்திற்கே என்னும் தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றம் ஆகியவை நடைபெற்றது. மேலும் நேற்றைய தினமாகிய 31/12/2024 அன்று ஐயன் திருவள்ளுவர் திருவுருவச் சிலை வெள்ளி விழா சிறப்பு மலர் வெளியீடு, திருக்குறள் சார்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்குதல், பியானோ இசைக்கலைஞர் செல்வன் லிடியன் நாதஸ்வரம் அவர்களின் திருக்குறள் இசை நிகழ்ச்சி, ஐயன் திருவள்ளுவரின் பெருமைகளை எடுத்துரைக்கும் தமிழ் கவிஞர்களின் கருத்தரங்கம் ஆகிய நிகழ்வுகளும் இன்று 1/1/2025 அன்று திருக்குறள் ஓவிய கண்காட்சி திறப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதன்படி திருவள்ளுவர் திருவுருவச் சிலை வெள்ளி விழாவை காண்பித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் படகு மூலம் திருவள்ளுவர் சிலை அமைத்துள்ள இடத்திற்கு சென்று ஐயன் திருவள்ளுவர் திருவுருவச் சிலையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள பேரறிவு சிலை அலங்கார வளைவினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறையுடன் இணைக்கும் கண்ணாடி இலைப்பாலத்தை திறந்து வைத்தார். திருவள்ளுவர் சிலையிலிருந்து விவேகானந்தர் பாறைக்கு இப்பாலத்தின் வழியாக நடந்து சென்று பார்வையுமிட்டார். பின்னர் திருவள்ளுவர் திருவுருவச் சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் திருவுருவ படத்திற்கு மற்றும் சிலையின் பாதங்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி இலை பாலத்தை அமைப்பதற்கு நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்பாக 37 கோடி ரூபாய் நிர்வாக அனுமதி பெறப்பட்டு தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தின் வைப்பு நிதியை பணியாக தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது.
இப்பால கட்டுமான வடிவமைப்பு சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் கடல்சார் பொறியியல் பிரிவின் ஒப்புதலையும் கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையத்தின் அனுமதியும் பெற்றுள்ளது. இப்பாலமானது 77 மீட்டர் நீளம் மற்றும் 10 மீட்டர் அகலம் கொண்ட பவுஸ்ட்ரிங் ஆர்ச் பாலமாகும். இது நவீன தொழில்நுட்பத்தில் கடல் அரிப்பு, கடல் காற்றின் வேகம் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழுமையாக பொருத்தப்பட்ட எஃகு அலகுகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு வர்ணம் பூசப்பட்டு நெட்வொர்க் ஆர்ச் முழுமையாக பாலத்தின் பொருத்தப்பட்டுள்ளது. இப்பாலத்தில் 2.5 மீட்டர் அகலமுடைய கண்ணாடி அடித்தளம் கொண்ட நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நடைபாதை மேல்தள கான்கிரீட், கிரைனைட் கற்கள் மற்றும் ஒளிரூட்டும் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் சீனாவிற்கு கிடைத்த அனுபவத்தால் கன்னியாகுமரி கண்ணாடி இலை பாலம் வடிவமைப்பில் பொதுப்பணித்துறை மாற்றம் செய்யப்பட்டு கட்டுமானம் செய்துள்ளனர். கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து 950 மீட்டர் தொலைவில் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை உள்ளது. திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டு 25 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இரண்டு இடங்களுக்கும் செல்வதற்கு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் வாயிலாக சிறிய சுற்றுலா கப்பல்கள் மற்றும் படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. கடல் சீற்றம் அதிகமாக உள்ள நாட்கள், கடல் நீர் மட்டம் குறைதல் உள்ளிட்ட நேரங்களில் போக்குவரத்து நிறுத்தப்படுகிறது. இதனால் திருவள்ளுவர் சிலைக்கு அருகில் சென்று பார்க்க முடியாமல் வெளிமாநில சுற்றுலா பயணியர் விரக்தி அடைகின்றனர். ஆகையால் அதை தவிர்க்கும் பொருட்டு விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் வகையில் பொதுப்பணித்துறை வாயிலாக கண்ணாடி இலை பாலம் கட்டப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கண்ணாடி இலை பாலம் என்று கூறிவிட்டு டைல்ஸ் கற்களை பயன்படுத்தி தரையும் அமைக்கப்பட்டு வருவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: சீனாவில் உள்ள ஆற்றின் குறுக்கே கழிமுக பகுதியில் ஒரு பிரபல நிறுவனம் கண்ணாடி இலை பாலத்தை கட்டியுள்ளது. முழுவதும் கண்ணாடி பயன்படுத்தி கட்டப்பட்ட அந்த பாலத்தில் நடப்பதற்கு குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் அச்சப்படுகின்றனர். அதே நிறுவனத்தின் தொழிற்சாலை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. அந்த நிறுவனம் வாயிலாகவே கன்னியாகுமரியில் கண்ணாடி இலை பாலம் கட்டுவதற்கான பணிகள் நடந்தன. சீனாவின் அனுபவத்தை அந்நிறுவன அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவவேலு மற்றும் செயலாளர் மங்கத்ராம் சர்மா உள்ளிட்டோரிடம் எடுத்து கூறியுள்ளார். கடலில் பாலம் கட்டுவதால் மக்களுக்கு அச்ச உணர்வு அதிகரிக்கும் என்றும் விளக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பாலத்தின் இரண்டு பகுதிகளில் டைல்ஸ் கற்களை பொருத்திவிட்டு நடுவில் கண்ணாடி இழையை பயன்படுத்தி பாலம் கட்டுமானம் செய்யப்பட்டு முடிந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் எந்த அச்சமுமின்றி இந்த பாலத்தில் நடக்கலாம் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் திருவுருவச் சிலைக்கு கீழ் அமைக்கப்பட்டுள்ள பூம்புகார் விற்பனையகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் திறந்து வைத்து பார்வையிட்டார். அவ்விற்பனையகத்தில் பித்தளை, வெண்கலம், பைப்பர், தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் கலைத்தட்டுகள், கண்ணாடி ஓவியம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட சிறு வடிவிலான மினியேச்சர் என்னும் சிறு வடிவிலான திருவள்ளுவர் சிலைகள், ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் திருக்குறள் புத்தகங்கள் போன்றனவை விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி கடற்கரையில் மணல் சிற்ப கலைஞர் திரு சுதர்ஷன் பட்நாயக் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட திருவள்ளுவர் மணல் சிற்பத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டார். பின்னர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் படகு குழாமிலிருந்து திருவள்ளுவர் திருவுருவ சிலையில் அமைக்கப்பட்டுள்ள லேசர் கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து சொல்வேந்தர் திரு சுகிசிவம் அவர்கள் தலைமையில் திருக்குறளால் ஆகிய நன்மை தனி மனிதருக்கே சமுதாயத்திற்கே என்னும் தலைப்பில் நடைபெற்ற சிறப்பு பட்டிமன்றத்தை தமிழமைச்சர் அவர்களும் பார்வையிட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.